அசோகவனத்தில் சீதை சிறை வைக்கப்பட்டிருந்தபோது சீதையை தேடிப்போன அனுமன் சிம்சுகா மரத்தடியில் வீற்றிருந்த சீதையை கண்டதும் ஸ்ரீராமனை பற்றி சொல்லி சீதையின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார். சீதையின் நெற்றியில் சிவப்பாக ஒரு காயம் இருப்பதை பார்த்தார் ஆஞ்சநேயர். உடனே பதறிப்போய், நெற்றியில் என்ன காயம் அம்மா என்று பதறினார். அவருடைய பதற்றத்தையும் பாசத்தையும் கண்டு பெருமைப்பட்டு கொண்ட சீதை, அது பத்தினிகள் மேற்கொள்ளும் ஒரு சம்பிரதாயம், கணவன் நலனுக்காக வேண்டிக் கொண்டு தினமும் நெற்றியில் செந்தூரம் இட்டுக்கொள்வது வழக்கம் என்றார். மறுநாள் அனுமனை பார்த்த அனைவரும் திகைத்து போனார்கள். தன் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொண்டு வந்து நின்றிருந்தார் அவர். ராமபிரானின் நலனுக்காக ஒரு சிறு செந்தூர பொட்டை அன்னை வைத்து கொண்டார். நான் ஐயனின் நிரந்தர முழுமையான ஆரோக்கியத்துக்காக உடல் முழுவதும் பூசிக்கொண்டு இருக்கிறேன் என்றார். இதுக்கு இன்னொரு கதையும் இருக்குங்க. அதாவது வனவாச காலம் முடிந்த பிறகு அயோத்தியின் அரசனாக ஸ்ரீராமர் பொறுப்பேற்று ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு அரண்மனையில் சீதை பிராட்டியார் ஸ்ரீ ராமர் இருக்கும் அறைக்குள் நுழைந்தார். அவருடனேயே ஸ்ரீராமரின் தொண்டருமான அனுமனும் நுழைய முற்பட்டார். அவரை உள்ளே வரவிடாமல் ராமர் தடுத்தார். சீதா தேவியைப் போலவே தங்களின் மீது அன்பு கொண்டிருக்கும் தன்னை மட்டும் ஏன் தடுக்கிறீர்கள் என்று அனுமன் கேட்டார். குழந்தையைப் போல மனம் கொண்ட பிரம்மச்சாரியான அனுமனுக்கு தம்பதிகளின் இல்வாழ்க்கை முறைகளை விளக்க முடியாமல் தவித்த ராமர், சீதா தன் நெற்றியில் செந்தூரத்தை இட்டு கொண்டிருப்பதனால் உள்ளே அனுமதிப்பதாக விளையாட்டாக கூறினார். இதை கேட்டு வெளியில் வந்த அனுமன் மறுநாள் சீதாதேவி தன் நெற்றியில் செந்தூரம் இடுவதைக் கண்டு அதற்கான காரணத்தை கூறுமாறு சீதையிடம் கேட்டார். அனுமனின் கலங்கமில்லா மனதை அறிந்த சீதை தன் நெற்றியில் செந்தூரம் இட்டுக்கொள்வதனால் தன் கணவரும் அனைவருக்கும் பிரபுவான ஸ்ரீராமரின் ஆயுள் நீளும் என்று கூறினார். இதை கேட்ட அனுமனும் உடனே அயோத்தியின் கடை வீதிக்குச் சென்று ஒரு கடைக்காரரிடம் செந்தூரம் தருமாறு கேட்டார். அந்த கடைக்காரரும் சிறிது செந்தூரத்தை கொடுத்தார். இது போதாது என்றெண்ணிய அனுமன் அந்த கடைக்குள் புகுந்து செந்தூர மூட்டைக்குள் கையை விட்டு தன் முகம் மற்றும் இதர பகுதிகளில் பூசிக்கொண்டார். மேலும் அச்செந்தூர மூட்டையை தரையில் கொட்டி அதில் புரண்டு தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு அயோத்தி அரண்மனைக்குச் சென்றார். செந்தூரத்தை உடல் முழுவதும் பூசிக்கொண்ட அரண்மனைக்கு வந்த அனுமனைக் கண்ட ஸ்ரீராமர் சிரித்து கொண்டே அதற்கான காரணத்தை கேட்டார். நெற்றியில் செந்தூரத்தை இட்டுக்கொள்வதனால் தங்களின் ஆயுள் நீடிக்கும் என்று சீதாதேவி கூறியதாகவும், சிறிய அளவில் இடும் செந்தூரத்தை தங்கள் ஆயுள் நீண்டால் உங்கள் மீது அளவுக்கு அதிகமாக பக்தி கொண்டிருக்கும் நான் என் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொள்வதனால் மேலும் உங்களுக்கு பல காலம் ஆயுள் நீடிக்கும் அல்லவா என்று கூறினார் அனுமர். செந்தூரத்தை ஆண்கள் இட்டுக்கொண்டால் செல்வம் பெருகும், பெண்கள் இட்டுக்கொண்டால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். செந்தூரம் மிகவும் மருத்துவ குணம் உடையது. தீராத நோய்களையும் தீர்க்க வல்லது. ஆஞ்சநேயர் கோயிலில் வழங்கப்படும் செந்தூரம் குங்குமத்தையும் வெண்ணையையும் கலந்து செய்வது ஆகும். சித்த மருத்துவத்தின்படி செந்தூரம் உலோகம், பாஷாணம் முதலியவைகளின் இலைச்சாறு, திராவகம், சேயநீர் ஆகியவைகளை அரைத்து கொண்டு செய்வது. புடம் போட்டோ, எரித்தோ, வறுத்தோ, அரைத்தோ, காய வைத்தோ சிவப்பாகும் பதத்தில் எடுத்து பொடித்து வைத்து கொள்வது செந்தூரம் எனப்படும். செந்தூரத்தை பயன்படுத்துவதன் மூலம் வாத நோய்களை குணமாக்கலாம் என சித்த மருத்துவம் குறிப்பிடுகிறது. துருசு செந்தூரத்தை இறந்தவரை எழுப்பும் ஆற்றல் உண்டு என அகத்திய முனிவரும் கூட குறிப்பிடுகிறாருங்க.